ஒரு நாள் ஒரு தாயார் புத்தரிடம் வந்தார். அவர் கவலையுடன் கூறினார், பகவான், என் குழந்தை என்னை கேட்கவே மாட்டான். நான் சொல்லும் நல்ல விஷயங்களையும் அவன் செய்யவில்லை. எப்படி நான் அவனை சரியாக வளர்ப்பது? புத்தர் அமைதியாக சிரித்தார். அருகில் இருந்த ஒரு சிறு மரக்கன்றை காட்டி கேட்டார், இந்த செடியை நீ தள்ளிவிட முடியுமா? தாய் எளிதாக அதை பக்கமாக நகர்த்தினார். புத்தர் ஒரு பெரிய மரத்தை காட்டினார். இப்போ இதை தள்ளிப்பாரு. தாய் சொன்னார், இது முடியாது, பகவான். புத்தர் மெதுவாக சொன்னார், குழந்தையின் மனம் இந்தச் செடியைப் போல. அது மென்மையாக இருக்கும்போது நீ எதை காட்டுகிறாயோ அதையே அது எடுத்துக்கொள்ளும். அதற்கு உன் செயலே விதை, உன் சொல் அல்ல. அவர் மேலும் கூறினார், என் குழந்தை நல்லவனாயிருப்பதுதான் முதல் படி. கேட்கும் காதுகளுக்கு முன் பார்க்கும் கண்கள்தான் கற்றுக்கொள்கின்றன. அன்று முதல் அவர் குழந்தைக்கு கூறவில்லை, அவரே முன்மாதிரியாக மாறினார்.
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.